வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்கேன்னு பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் பார்க்குறப்ப ஜெய் படம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றப்போ வந்து என்னென்னா சரி நீ படம் பண்ணிட்டா ஏன்னா அவன் என்ன நான் வந்து திரு இருந்து ஆரம்பிக்கும் கூட ஜெய் நான் ஜெயி எந்த அளவுக்கு எமோஷனல் அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அது அந்த கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாய்ப்புகள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்க்கறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்து எல்லாத்தையும் நான் பேசினேன் அந்த வந்து இந்த நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு வந்து வந்து ஒரு பெரிய இந்த படம் பண்ணும் அப்படின்னு செல்வா அவர் கமர்ஷியல் எடிட்டர்ல பயங்கரமா ஜெயிக்கும் சொன்னா நான் செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார்ல பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைசிங் எல்லாம் போனது இல்லை ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு இந்த அளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு அந்த வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வாய்ஸ் எல்லாமே தமிழ்ப்பாவோட அந்த என்ன சொல்றது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டயலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த படத்தில் டயலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே சம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு பிரீத்தி அண்ட் வந்து அசோக் செல்வம் பிரீத்து எல்லாருமே பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க செந்தில் நல்லா இருக்காரு நடிச்சிருக்காரு பயங்கரமா நடிச்சிருக்காரு வந்து நிறைய பேர் கீழே உட்காந்துருக்காங்க ஸ்டேஜ்ல இல்லாம அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சம சூப்பரான ஒரு வாக்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனா இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது ரஜு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அந்த வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஆக்டருங்க எல்லாருமே சம சூப்பராக பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அண்ட் அவங்களுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடிருந்தான் அது வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான்லாம் கிடையாது பயங்கரமா லவ் பண்ணி பாட்டு எழுதுற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமா ஊற்றெடுத்து ஊற்று ஆடி அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்ட் உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்கு என்ன ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸ் அண்ட் வந்து ஸ்டைல வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சம சூப்பரா இதுலயும் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க அந்த இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவத்தோடு அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் இன்னைக்கும் அப்படியே தான் நான் நின்றுருக்குறேன் இதுதான் என்னுடைய சுபாவம் இதுதான் எனக்கு ஸோ அதை நம்புற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புகிற மக்கள் இருக்காங்க நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமா இங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிஸி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சூப்பராக போக்க வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த மியூசிக் வந்து கோவிந்த சந்தா உண்மையிலே சொல்றேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்படா அப்படி பண்ணு ஓகேடா அப்படிலாம் கேட்டிருந்தா நான் சொன்னேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா ஃபஸ்ட்டு வந்து வேணும் வேணான்றத மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக என்னொன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனா கோவிந்தோட ஜெயக்குமார் அவர் இருக்குல்ல அந்த இந்த இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து சூப்பர் நான் நினைக்கிறேன் அந்த இந்த படம் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் ஆட்டவங்க ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூமா ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து சமர் சூப்பர் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நாங்கள் என்ன வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வைசன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டெரெக்டரை சரியா புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டைரக்டர் டிமாண்ட் இருக்கும் மியூசிக் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டேரக்டர் வந்து மியூசிக்காவே பார்ப்பாங்க ஆனால் டேரக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கே ஒரு இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்றது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து சம்ம சூப்பராக பண்ணிருக்கிறீங்க அது படத்துல வந்து பயங்கரமா இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பரா ரிசீவ் பண்ணிருக்காங்க எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து உங்களுடைய புதுசார்பா அந்த ஓகே எல்லா பத்தியும் நம்ம பேசினா இப்ப ஜெய் பத்தி பேசுவோமா ஓகேல எல்லாரும் எல்லா ஜெய் வந்து என்னோட க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தினகரனா ஸ்டேஜ் கூப்பிடுறேன் தினகரன் இன்னொரு வந்து பாட்டில் ராதான்னு ஒரு படம் பண்ணிருக்கான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமே வளர்க்க போகுது அது அருண்னா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு தினம் சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஆர்டினன்ஸ்ல அவங்க நீங்க பாக்கலாம் ஓகே நாங்க மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் பைன் ஆர்ட்ஸ்ல படித்தோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேரு அதுல வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் வந்து இப்போ ஆசிரியரா இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் நாங்க தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல நான் வந்து டெரெக்டர் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டேன் அவங்க ரெண்டு பேரும் தினகரும் ஜெய்யும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆடுன்னு தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும்னு ஆசை ஜெய்க்கும் ஆகுதுதான் ஆசை ஆனா நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே வந்து நான் டெரெக்டர் ஆக போறேன் படம் நான் வந்து ஃபிலிம் எடுக்க போறேன் ஆனா வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்லயே நாங்க என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போறேன் பொலிட்டிக்கலா என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பத்தி எல்லாம் வந்து நான் அதிகமா இவங்க கிட்டதான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகருக்கிட்டையும் அந்த தினகரும் தினகரும் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பாக்குற படங்களை கிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய் ஐவா தினகர் தான் தினகர் தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னதாலேயே இது பண்ணாது நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவான்னா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் இந்த ராஜகாபதி டிரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி விலையில கிடைக்கும் மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் அவனுக்கு வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடே இந்த மாதிரி சம சூப்பரா இருக்கடா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் இன்னொரு பண்ணான் நான் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சேன் இந்த டீம்ல நான் பெருமையா சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனும் இவன்கிட்ட வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பிச்சானுங்க அப்புறம் அவனுங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனா நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அவனுக்கு வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைனான்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்ப வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க அனிமேட்டரா போயிட்டானுங்க காலேஜ் முடிச்சவனே வந்து தினகர் பயங்கர நல்ல சேலரியில வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டெரக்டரா மூவாயிரம் ரூபாய் கூட இல்லை அந்த டைம்ல ஆனா அவனால பஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அந்த டைம்ல இருந்தோம் நமக்கு ஒரு சின்னதாக அவனுக்கு அவனுக்குலாம் நல்லா ஒரு இடத்துக்கு போயிட்டான் நம்மளால பண்ண போகிறோம் அப்படி யோசிச்சிருக்கேன் ஆனா என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பிச்சதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தன் வந்தான் டேய் நான் வந்து டேரக்டர் ஆக போறா அப்படின்னா யார் திடீரெ வந்து ஸ்டார்ட் பண்ணான் வந்து சமூகமும் வச்சு ஒழுங்க டென்ஷனா நீ வந்து அனிமேட்டர் ஆகணும் தான் சொன்னேன் அனிமேஷன் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணனா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டேரக்டர் ஆக போறா அப்படின்னு சொன்னான் டேய் ஏன்னா நீங்க வந்து அனிமேஷன் என்னடா படிச்சீங்க அங்கேயே இருக்குடா அனிமேட்டர் படம் பண்ணுங்கடா அது பயங்கரமான கோல்டுடா வேர்ல்டுல வந்து பெரிய லெவல்ல வந்து அனிமேஷன் படம் எல்லாம் பயங்கரமா பண்றீங்க நீங்க அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருங்கடான்னு சொல்லி தினகர் என்ன பண்ணா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் சோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆயிட்டான் டே என்ன வந்து நீ வந்து சேர்த்து ஃபர்ஸ்ட் ஜெய் நீ சேர்ந்தே அவசியம்தான்டா அவசியம்தான் அவன் பண்ணான் தினீராக பண்ணிட்டானா நான் நான்லாம் என்னால் வேலை செய்யிட்டே நான் வந்து அட்மிஷன் படமும் எடுக்க இல்லை நான் படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அசன்ட் டேரெக்டராக சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அசிட்ட டேரக்டராக வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்றப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா வந்து அசிசன் டேரக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸா யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு அசிண்ட் டேரக்டர் நிறைய அசன்டென்ட்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவங்க வந்து இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது இல்ல அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளவு க்ளோஸா யாருக்கிட்டாவது இருந்தனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் குறவக்கூடானுங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் ஆனால் அவனுக்கு ஹஸ்டராக்டரான்னு கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன யோசிச்சேன்னா வந்து சரி அவனுக்கு விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தினகர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்தில் வந்து காலாவில் வந்து ஜெய் வந்தான் ஆனால் கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் நாளும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை ஹஸ்டன் ரேட்டர்னா ஹஸ்டன் ரேட்டராகவே இருந்தானுங்க அவனுங்க அது எனக்கு அதில் வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் வரும்ல ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால வந்து ஒரு டைரக்டரா ஒரு அசின் கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமா அப்படிதான் என்னால ஏன்னா இவன் கிட்ட நான் பயங்கர க்ளோஸ் ஆகிட்டுன்னு வச்சிக்கல மத்த அசிஸ்டரேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் பர்றா ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நாளா இருக்காங்களே என்கிட்ட கிட்ட திடீர்னு ஒரு படத்தில் வந்துட்டு இவங்க வந்து அவ்வளோ அந்த உரிமையை எடுத்துக்கூடாதுல்ல நான் அந்த ஸ்பேஸை நான் வந்து விடவே இல்லை ஆனால் அப்போ வந்து அசன்டேட்டராகவே வச்சுருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சுருந்தேன் சரி ஓகே அதுக்கப்புறம் தான் வந்து அவனுக்கு வந்து படம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஒர்க் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க சரி நீங்கள் படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஆனால் ஜெய பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளோ கொடரமானவன்னு எனக்கு தெரியும் பயங்கர கொடரமானவங்க தான் அவன் ஆனால் வந்து அந்த பிரித்தி தான் ஜெயின் எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சு கொடை பாத்தீங்கன்னா தெரியும் அப்படி தெரிஞ்சுதான் அவன் தலையிலே ஏன்னா அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் கும்பு குன்ஃபுன்னு அவன் அண்ணா வந்து அவர் சொல்லி விட்டுருக்காரு அது குன்ஃபு தானே குன்ஃபு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துள்ள ஒச்சு வச்சிருப்பான் பயமா செலுத்து குத்தி பயிரம் அவன் எங்க ரூம்ல இருக்கவே அவன் அப்ப நமக்கே ஒரு பயமா இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்கானே நம்ம ஏதாவது சொன்னோம் உடனே வச்சுப்பான் சும்மா ஏதாவது சொன்னாலே கோச்சுப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் அப்படியே அப்படிப்பான் அவனை பண்ணுவான் என் ரூம் இட்டான் என் ரூம்லயே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போனாங்க அந்த கடைசி செகண்ட்ல ஏய் ஒரு நூறு நூறு ரூபாய் வரும் அடிப்பான் அவளதான் அவள் கேக்குறது அவள் தான் வாங்கிட்டு ஏன்னா ஏன்டா சொல்லனா நான் எதுவும் உங்களுக்கு சொன்ன உங்கள்டால சொல்ல முடியாது போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருப்ப காணப்படுவா எங்கடா இருக்கிறேன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாகப்பட்டினத்துல இருக்கிறேன்னு சொல்லுவான் ஏண்டா அங்க போனோம்னா சும்மா தோணிச்சு போயிடா அப்படின்னுவான் சோ அந்த மாதிரி ஒரு ஆளு இன்னைக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றது தெரியாது இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் எங்க அம்மா அதை உதாரணம் அவளை வந்து அவ இவன் எப்படியா நமக்கு என்னென்ன பயம் இவனை எப்படியாவது விட்டுக்கூடாது கூடாது யோசிச்சு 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 ஆனா அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் படம் பாருங்க கொடூரமான கவிதை அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண முன்னாடியே தெரியாம போயிடுச்சு அப்படி தெரிஞ்சுதான் அவனை வேற மாதிரி டீல் பண்ணியிருப்போம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆளு ஒரு பாக்ஸ் ஒரு குன்ஃபுமேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்தி சா வச்சிருவங்க அப்படி ஒண்ணு பண்ணிருக்கிறான் அவன் ஆக்சுவலி பட் ஆனா அவன் ஒரு சென்சிட்டிவான ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய பேவர் ஆப் சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி நீங்க அதை வந்து டெபினெட்டா பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம மறந்துட்ட உண்மையிலேயே வந்து அவன் அதுல ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான்னு தான் நான் நான் ஒரு படம் பண்றாங்க அப்படின்னு சொன்ன நான் என்ன சொன்னா நீ அசின்லாம் வேலை செய்யாதரா சம சூப்பரா ஒரு டாக்குமெண்டரி படம் பண்ணிருக்கிற நீ வந்து படமே பண்ணா செட் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்றேன்னா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ண அது வந்து ஒரு ஏற்கனவே சினிமா ஃபார்ம்ல இல்லாம வேற ஒரு படம் நீ பண்ணா அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேன் ஆனா அவன் என்ன பண்றான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டிரெக்டரா இருந்தோம் அதுவும் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு அவன் சொன்னான் சரி ஓகேன்னு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சோம் அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி படிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அண்டு ரொம்ப நல்லா இருக்கான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு சொன்னேன் ஆனா நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் இந்த ஜெய்ப்பா ஜெய்கிட்ட எதிர்பார்க்கற ஒரு கண்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சந்தேகமா தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ஆளா ஒரு பயங்கரமா ஒரு வேற ஒரு அப்படியே எதிர்பார்க்காத ஒண்ணு பண்ணுவான் அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா அவன் என்ன பண்ணானா அவனுடைய லைஃப்ல இருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்ப கொஞ்சம் சினிமாவா மாத்தி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்சவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு ஜெய் வந்து டெஃபினட்டா வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமா வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த படத்துல இருந்து ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் நானு டெக்னிக்கலாக எல்லாருமே சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்கான் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்றேன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் நீலமுக்கும் சரி லெமன் லிஃபுக்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் அண்ட் தொடர்ந்து அப்புறம் வந்து கீர்த்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேற எல்லாம் தான் இனி ஃபுல்லா வந்து ரொம்ப முக்கியமான நாள் இல்ல இங்க அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் சத்ரம் கொலத்துல நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இல்லைங்க அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயனா போயிட்டு இருக்கீங்க ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் பத்து பத்தாண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் இன்றாவதுக்கு முன்னாடி நம்ம சரி பண்ணுவதற்கு மனதை நம்முடைய இருக்கிற இந்த நம்மையில ஏற்றி வைத்திருக்கிற நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள் கிட்ட வந்து போய் ஆகுற ஒரு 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 டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப பிற்போக்கத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பண்ணும் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம் அந்த நம்பிக்கையோட தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோட தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து என்னப்படுறேன் அஹ் இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ற எல்லா நண்ப நண்பர்களுக்கும் வந்து என்னோடய நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய பிராண்டாக பாருனதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காங்க அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அந்த வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது அந்த எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் வந்து டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லாரும் வந்து மிக முக்கியமான நாளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்க இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோட நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றதே பெயரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீல நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் நம்ம வந்து சரியான வழி சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தோம் அப்படின்னு நான் வந்து நம்பற மகிழ்ச்சி எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்ஸ் தேங்க்ஸ் தேங்க்ஸ்